குப்பைகளை சாலையில் வீசினால் அபராதம், மாநகராட்சி சார்பில் எச்சரிக்கை. Tirunelveli மாநகராட்சி ஆணையாளர் சுகாபுத்ரா உத்தரவின்படி மாநகர பகுதியில் குப்பைகளை சாலையில் வீசினால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளார். அதன்படி மாநகர நல அலுவலர் பொறுப்பு அரசகுமார் ஆலோசனையின்படி பாளையங்கோட்டை பகுதிகளில் உதவி ஆணையர் சுகி பிரமிளா வழிகாட்டுதலின்படி சுகாதார ஆய்வாளர் நடராஜன் தலைமையில் பாளையங்கோட்டை கோபாலன்சாமி கோவில் அருகில் உள்ள பகுதிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அனைத்து கடைக்காரர்களுக்கும் தூய்மை இந்தியா திட்ட பரப்புரையாளர்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு கடைகளில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தனித்தனியாக பிரித்து வழங்க அறிவிப்பு வழங்கப்பட்டது. குப்பைகளை சாலையில் வீசினால் அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூய்மை இந்தியா திட்ட மேற்பார்வையாளர் மனோஜ் மற்றும் பரப்புரையாளர்கள் மாயாண்டி, பால்பாண்டி, ராஜசேகர், சந்தனகுமார், இசக்கி முத்து, LCF பணியாளர்கள் இசக்கி, ஜான், கவியரசி ஆகியோர் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கோபால்சாமி கோவில் அருகில் உள்ள பகுதி முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டு விழிப்புணர்வு பேனர் வைக்கப்பட்டது.